இல்லை ஆக்கங்கட்டா கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு பெண்ணு, நம்ம சென்னைக்கார பொண்ணு நடிகை aishwarya Rajesh இருக்காங்களா, அவங்கள பற்றி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதுலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம பிரபல நடிகையாக இருக்கிற நம்ம aishwarya Rajesh தங்கச்சி இருக்காங்களா, அவங்கள பற்றி தான் பேசுகிறோம். என்ன பேசுகிறோம் அப்படின்னா, அவங்க ஒரு மேடை நிகழ்ச்சியில் கலந்துருக்கும்போது பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பேட்டி எடுக்கிற ஒரு அண்ணன், ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்குறாரு, aishwarya Rajesh உங்களோட ஒரிஜினல் கலர் தானா இது, உங்களோட உண்மையான கலர் இதானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய தவறு. அது இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது முதல்ல பத்திரிகை தர்மம்னு ஒன்று இருக்குது. ப்ரெஸ்காரங்க பத்திரிகைக்காரங்க இதை தான் கேட்கணும், இதை தான் கேட்கக்கூடாதுன்னு அந்த ப்ரெஸ்கார அண்ணனுக்கு நிறைய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நீங்கள் வந்து அந்த நடிகை பற்றி இப்படி பேசுகிறீங்களே, அந்த அந்த நடிகை அவங்க விஜய் அந்த அந்த பொண்ணு அவங்க வந்து ஒரு வேளை வேறு யார் மாதிரி கோவப்பட்டு பேசியிருந்தா நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒருத்தனோட உருவ கேலி பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸே இருக்குது. சோசியல் மீடியாவில் அவங்க குண்டாக இருக்காங்க, இவன் கலராக இருக்கான், கருப்பாக இருக்கான், கேவலமாக இருக்கான், அந்த மாதிரி யாரும் ஒரு உருவ கேலி பண்ணவே கூடாது. சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நடிகையாக இருக்காங்க. அவங்க கலராக இருந்தானே கருப்பாக இருந்தானே அவங்க மனசு நல்லா இருக்கா, அவங்க நடிப்பு நல்லா இருக்கா, அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஒரிஜினல் கலரை இதானா நீங்கள் கேட்குறீங்க. அந்த உருவக்கேலி படுத்துறது வந்து அவங்க மனசில் எவ்வளோ வேதனையாக இருக்கும், எத்தனை பேர் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க அதுக்கு சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக பதில் சொல்லிட்டாங்க, என்னோட உண்மையான கலர் இதாங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக பேசிட்டாங்க. அவங்க நினச்சா கோவப்பட்டு பேசியிருக்கலாம். ஏன்னா அவங்க ஒரு மீடியாவில் ஒரு படத்தில் நடிகையாக இருக்காங்க, அவங்க கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, சரிங்களா? அதனால் அந்த பத்திரிகை தர்மத்தை மீறாதீங்க. பத்திரிகைக்கார நண்பர் நீங்கள் தான் வந்து மக்களுக்கு நல்ல செய்தி எல்லாமே சொல்கிறீங்க. ஆனால் நீங்களே வந்து அந்த வார்த்தையை தவறி பேசும்போது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சம் திருத்திக்கோங்க. என்னால் முடிஞ்ச சில விஷயங்கள் சொல்கிறேன், அவ்வளோதான் நண்பர்களே. சரி நன்றி நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media யூடியூப்ல subscribe பண்ணி பெல் அமைக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.